Hi friends, welcome back to my channel. Krishna ஜெயந்திக்கு என்ன ஸ்பெஷல்னால் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல தான் அவல் பாயாசம், வடை, முறுக்கு, கார சீடை, தட்டை, ஸ்வீட்டான வெள்ளை சீடை, அவல் லட்டு. அங்கே ஸ்பெஷல் இன்றைக்கி வெள்ளை சீடையும் அவல் லட்டும் எப்படி ரெடி பண்ணேன் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். ரெண்டு கப் அவல் எடுத்துருக்கேன். நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாம். ஒரு முறை ஆகிற வரல வறுத்துக்கிறேன். ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஒரு கப் வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து ஒரு கப் தேங்காய் திருவலை வதக்கிறேன். எல்லாமே ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்த பவுடர் நான் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். டம்ளர் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்து ஜாரில் அரைச்சிக்கிறேன். வெல்லம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா, கட்டி இல்லாமல் இருக்கும், அதுக்கு தான் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறேன். கலந்து விட்டு பிடிச்ச பிடிக்கிற அளவு இருக்கும் பாருங்கள். கரண்டியில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து முந்திரி வறுத்துக்கிறேன். இப்போ இப்போ இன்னும் நீங்கள் நிறையா கூட சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட்டு அந்த அவல் பவுடரில் கலந்துக்கிறேன். சூடாக இருக்கும், அதனால் நீங்கள் கரண்டி போட்டு கலக்கிக்கோங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் கையால் நல்லா பிசைஞ்சு விடுங்க. வீட்டிலே நீங்கள் உருண்டை பிடிச்சிங்கன்னா சீக்கிரம் உருண்டை பிடிச்சிடலாம். இந்த மாதிரி உருண்டைக்கெல்லாம் பிடிச்சிக்கிறேன். ரொம்ப ஈஸியான டேஸ்டான அவல் லட்டு ரெடி ஆகிடுது. நீங்களும் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா ஒரு டம்ளர் அரிசி மாவு எடுத்து வாசனை வர வரல ட்ரையாக வறுத்துக்கிறேன். பாத்திரத்தில் முக்கால் அளவு வெல்லம், கால் கப் தண்ணி எடுத்து சேர்த்துக்கிறேன். கொதித்ததும் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். பாகு பதெல்லாம் தேவையில்லை, இதை நான் ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். இருக்க அரிசி மாவு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் உளுத்த மாவு, கால் ஸ்பூன் ஏலக்காய் பவுடர், ஒரு ஸ்பூன் எள்ளு, ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்து கலந்துக்கிறேன்.
ஒரு
தேங்காய் திருவல்ல கொஞ்சமாக நெய் சேர்த்து வதக்கிறேன். அந்த மாவுலேயே சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். கலந்து விட்ட அப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்க வெல்லம் சேர்த்த தண்ணியை கலந்துக்கிறேன். நல்லா கரண்டியால் கலக்கிறேன். கொஞ்சம் ஆறுன அப்புறம் நான் கையாலே கலந்து விட்டுக்கிறேன். மாவு நல்லா பிசைஞ்சிட்டேன். ஒன் ஹவர்னாச்சும் ஊறட்டும். நேரம் கழித்து சின்ன சின்ன உருண்டையாக்கிறேன். அழுத்தம் கொடுத்து உருண்டையாக்க வேணாம், மெதுவாக உருண்டையாக்கினா போதும். நல்லா எண்ணெயை சேர்த்து உருண்டையெல்லாம் போடுறேன். நாலு நாளாக தான் வறுத்துக்கணும். இது கார சீடை வறுக்கிற மாதிரி எல்லாத்தையும் போட்டு வறுக்கக்கூடாது.
மீடியம்
ஃப்ளேமில் வச்சு மெதுவாக தான் திருப்பி விடணும். ஃப்ளேம் ஸ்லோவாக வச்சா தான் சீடைக்குள்ளே நல்லா வேகும். ஸ்வீட்டான வெள்ளை சீடை ரெடி ஆகிடுக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இருக்கு.
Thank you.